உத்தரகாசியில் சுரங்கத்தில் சிக்கிய 41 தொழிலாளர்களை மீட்டதில் நன்றிக்குரியவர்கள் பட்டியலில் பலர் இருந்தாலும் அதில் முக்கியமானவர்கள் தமிழகத்தை சேர்ந்த நிறுவனத்தினரும் எலிவளை சுரங்க முறையில் அவர்களை மீட்ட சுரங்க தொழிலாளர்களும் தான். இது குறித்த விவரங்களை தற்போது விரிவாக பார்க்கலாம். உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி பகுதியில் யமுனோத்ரி தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வந்தது. இங்கு கடந்த 12ஆம் தேதி சில்கியாரா தண்டல்கான் இடையே சுரங்கப்பாதை அமைக்கும் பணி நடைபெற்ற போது சுரங்கப்பாதையின் ஒரு பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டது. இதில் சுரங்கத்திற்குள் 41 தொழிலாளர்கள் சிக்கிக் கொண்டனர். பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகு அவர்கள் பத்திரமாக இருப்பது உறுதி செய்யப்பட்ட நிலையில் அவர்களை அங்கிருந்து மீட்கும் வரை அவர்களுக்கு தேவையான ஆக்சிஜன், உணவு, தண்ணீர் போன்ற அத்தியாவசிய தேவைகள் சென்று சேருவது மிக முக்கியம் என நிபுணர்கள் வலியுறுத்தினர். அது எப்படி சாத்தியம் என்று யோசிக்கையில்தான் தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இயங்கும் PRT drill, தரணி ஜியோடெக் ஆகிய நிறுவனங்களின் உபகரணங்கள் மூலமாக ஒரு நம்பிக்கை ஒளி கிடைக்கப்பெற்றது. ரிக் முறையில் குழாய் அமைத்து சுரங்கத்தில் சிக்கியுள்ள தொழிலாளர்களை தொடர்பு கொண்டு அவர்களுக்கு அத்தியாவசிய தேவையான ஆக்சிஜன், மருந்து மற்றும் உணவுகள் அதன் வழியாகவே வழங்கப்பட்டன. இதனால் அவர்களது அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டன. இதனையடுத்து அவர்களை மீட்க பல கட்ட முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டது. வெளிநாட்டிலிருந்து ஆக்கர் இயந்திரம் வரவழைத்து மீட்கும் பணி முழு வேகத்தில் நடைபெற்றது. தொழிலாளர்கள் அருகே சென்றபோது ஆக்கர் இயந்திரத்தின் பிளேடுகள் உடைந்து பழுதடைந்தது. இந்த சூழலில் டெல்லியிலிருந்து 24 எலிவளை சுரங்க தொழிலாளர்கள் வரவழைக்கப்பட்டனர். அமெரிக்க இயந்திரம் 47 மீட்டர் துளையிட்ட நிலையில் மீதமுள்ள 13 மீட்டர் தொலைவை கைவேலைப்பாடாக துளையிட எலிவளை தொழிலாளர்கள் கடந்த திங்கட்கிழமையன்று இரவு களமிறங்கினர். அசுர வேகத்தில் இயங்கிய அவர்கள் 21 மணி நேரத்தில் 13 மீட்டர் தொலைவில் சுரங்கம் தோண்டி இரும்பு குழாய்களை வெற்றிகரமாக பொருத்தினர். இதன் மூலம் சுரங்கத்திற்குள் சிக்கியிருந்த 41 தொழிலாளர்களும் நேற்று பத்திரமாக மீட்கப்பட்டனர். ராட் ஹோல் மைனிங் மெத்தட் எனப்படும் எலிவளை சுரங்க முறை என்றால் என்ன, ஏன் அதனை தடை செய்யப்பட்டது என்பதை தற்போது விரிவாக பார்க்கலாம். எலி வளை தோண்டுவதை கவனித்திருக்கிறீர்களா? அதே முறைதான். இருக்கும் இடத்திற்கு ஏற்ப வளைந்தும் நெளிந்தும் பெரிதும் சிறிதுமாக வளை தோண்டுவது போல ஒரு ஆள் நுழையும் அளவிற்கு தோண்டுவார்கள். இந்த வகை சுரங்கம் தோண்டும் முறை மேகாலயா போன்ற மாநிலங்களில் நிலக்கரியை எடுப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்றது. மிகவும் குறுகலான அல்லது செங்குத்தான பகுதிகளுக்குள் நுழைந்து நிலக்கரியை கண்டுபிடிப்பார்கள். ஒரே ஒரு நபர் மட்டுமே உள்ளே நுழைந்து எலிவளை போல தோண்டி நிலக்கரியை எடுத்து வருவர். நிலக்கரிக்கான குழி தோண்டப்பட்ட பின் சுரங்க தொழிலாளர்கள் கயிறுகள் அல்லது ஏணிகளை பயன்படுத்துவர். இந்த வகையில் சுரங்கம் தோண்ட இவர்கள் பயன்படுத்துவதெல்லாம் கை கோடாரிகள், மண்வெட்டிகள், கூடைகளை.
எலிவளை சுரங்க முறை இரண்டு விதங்களில் நடத்தப்படுகின்றது. ஒன்று சைட் கட்டிங், மற்றொன்று பாக்ஸ் கட்டிங். சைட் கட்டிங்கை பொறுத்தவரை மலைச்சரிவுகளில் பக்கவாட்டில் தோண்டியபடி நிலக்கரி தென்படும் வரை செல்வார்கள். மேகாலயாவில் மலைப்பகுதிகளில் நிலக்கரியை எடுக்கும் போது மலைச்சரிவில் 2 மீட்டர் மெல்லிய அளவிற்கு நிலக்கரி படிந்திருக்கும். அதற்காக இந்த முறையை பின்பற்றுவர். மற்றொன்று பாக்ஸ் கட்டிங் முறை. இந்த வகையில் 10 முதல் 100 சதுர மீட்டர் வரை செவ்வக வடிவில் தோண்டிச் செல்வர். செங்குத்தாக தோண்டியபடி 100 முதல் 400 மீட்டர் ஆழம் வரை செல்வர். இது போன்ற எலிவளை சுரங்கம் தோண்டும் முயற்சியில் ஆபத்துகளும் அதிகமாக இருக்கின்றன. இது முறைப்படுத்தப்படாத பாதுகாப்பற்ற முறையும் கூட. காற்று வந்து செல்வதற்கான வசதிகளோ, முறையான கட்டமைப்பு வசதிகளோ, தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பு அம்சங்களோ பெரும்பாலும் இதில் இருப்பதில்லை. சட்டவிரோதமாக நிலக்கரி எடுக்கவும் இந்த முறை பின்பற்றப்படுகிறது. இந்த வகை தோண்டுதலால் மண் தளர்தல், வனம் அழிப்பு, நீர் மாசுபாடு போன்ற சுற்றுச்சூழல் விரோத நிகழ்வுகளும் நடக்கின்றன. மோசமான பணி சூழலாலும் சுற்றுச்சூழல் பாதிப்பாலும் எலிவளை சுரங்க முறைக்கு கடுமையான விமர்சனங்களும் இருக்கின்றன. 2014ஆம் ஆண்டு தேசிய பசுமை தீர்ப்பாயம் எலிவளை சுரங்க முறைக்கு தடை விதித்தது. இந்த தடை 2015ஆம் ஆண்டும் நீட்டிக்கப்பட்டது. மழைக்காலங்களில் எலிவளை சுரங்கத்திற்குள் தண்ணீர் பெருக்கெடுத்து அதன் காரணமாக நிலச்சரிவுகள் ஏற்பட்டு உயிரிழப்புகளும் காரணமாவதாக தேசிய பசுமை தீர்ப்பாயம் கூறியிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த ஆபத்தான முறையை வைத்து ஆபத்தான நிலைமையில் இருந்த 41 தொழிலாளர்களின் உயிரை காப்பாற்ற உதவி உள்ளது. இந்த நிலையில்தான் இந்த ஆபத்தான முறையை பயன்படுத்தி ஆபத்தான நிலைமையில் இருந்த 41 தொழிலாளர்களின் உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளது.